கடைபிடித்ததுதான் கடைசியை கல்கி அவதாரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக தர்மத்தை போதிக்கின்ற கண்ணனுடைய பெயரில் அமர்ந்திருக்கிறவர்கள் தமிழின் பெருமையை நம்மிடையே பேச வருகிறார் என்பதை விட போதிக்க வருகிறார் என்கின்ற ஒரு ஐந்து நிமிடங்களில் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
தாய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவர் என்னை கெடுத்தாலும் கூச்சலிட்டே தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்செனக்கு முற்றும் வரை பேரழகு தமிழை என் மூச்சறி வற்றும் வரை முணுமுணுப்பேன் உன்னையடி. எனது தாய்மொழியாம் தமிழ் மண்ணுக்கு எனக்கு முதல் வணக்கம், அவைக்கு என் மறு வணக்கம். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு முத்தமிழ். தன் மொழியை தாய்மொழியாய் தானாய் ஏற்றி தனியாய் நடப்பு சுயமெனில் நான் ஒரு சுயநலவாதி என்று அழித்து கூறுவேன். மூன்றடியில் உலகை அளந்தான் வாமனன், ஆனால் இரண்டடியில் உலகை அளந்தானே வள்ளுவன். அதுதான் தாய்மொழியின் சிறப்பு. தொன்மையை தொட வேண்டுமா? தொல்காப்பியம் உண்டு எங்களிடம். இலக்கணத்தை இயம்ப வேண்டுமா? தொல்காப்பியம் உண்டு எங்களிடம். யாரையாவது புகழ வேண்டுமா? புறநானூறு உண்டு எங்களிடம். யாரையாவது அறிய வேண்டுமா? அகநானூறு உண்டு எங்களிடம். காலில் அணியும் சிலம்பிற்கும் உண்டு சிலப்பதிகாரம், கழுத்தில் அணியும் மணிக்கும் உண்டு மணிமேகலை, காதில் அணியும் குண்டலமும் உண்டு குண்டலகேசி, கையில் அணியும் வளையலாம் வளைத்து படியுங்கள் வளையாபதியை. எது இல்லை நமது தமிழ் மொழியில்? எவை இல்லை நமது தமிழ் மொழியில்? இக்கணமே என் உயிர் பிரியும் தருவாயிலும் வேண்டுவேன், அது தமிழுக்காக இருந்திட வேண்டுவேன். அதனால்தான் சிறப்பான த தலைப்பினை எனக்கு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். ஏனென்றால் தலைப்பு முத்தமிழ், இயல் இசை நாடகம் என்று சேர்ந்ததுதான் நமது முத்தமிழ். கூற கூத்தன் கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், பாட்டு என்று சிறப்புடைத்த முத்தமிழை இயலாக்கி சிறப்புடைத்தான். அதுதான் நமது தாய்மொழியின் சிறப்பு. முத்தமிழில் ஏற்றமிழே சிங்க நடை போடும், முத்திரையா இசைத்தமிழும் சிந்து கவி பாடும், முத்தாய்ப்பாய் நாடகமும் சிறப்பாய் மேடையேறும், முப்புறமும் முத்தமிழே சிகரமாய் புகழ் பாடும். இன்றே முத்தமிழ் தமிழில் சிறந்து அதற்கு ஆபரணமாக இருக்கின்றது. ஏனென்றால் இயல் இசை நாடகம் அனைத்தும் தமிழுக்கு ஆபரணமாக கூட்டி தமிழன்னையை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றன. இயல் என்ற ஒன்று மட்டும் இல்லை என்றால் மாட்டான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற அறிஞர் அண்ணாவும், என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளை என்ற கருணாநிதி ஐயாவும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்ற உயர்ந்த சிறப்பு வசனங்கள் அனைத்தும் நமது மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கு என்றால் அது இயல் என்ற ஒன்றின் மட்டுமானால் என்றால் அதுதான் இயலின் வெற்றி. இன்று கணவன் மனைவி நாடகத்திலே இசை என்னும் வசனத்திலே காதல் சொன்ன பெண்ணை இங்கு காணமே கண்ணா, கட்டியவள் மாறிவிட்டாள் ஏனடா கண்ணா. அதற்கு பெண் சொல்கிறார், காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா என்ற சிறந்த அறக்கருத்துக்கள் அனைத்தும் இங்கு இயலின் மூலமாகத்தான் சிறப்பு பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இன்றைய நாடகங்கள் அனைத்தும் ராமாயணம் கம்பராமாயணம் இன்றி எதுவும் இருக்காது. ஏனென்றால் அங்கெல்லாம் இயல்தான் ஊன்றி கொண்டிருக்கின்றது. இயல் மட்டும் போதுமா? இசையும் வேண்டும்.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி, உலகை வெல்ல ஆயுதம் எனக்கு, பூப்பறிக்க கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ போர்க்களம் எதற்கு, ஆசையுறந்தால் அகிலம் உனக்கு என்ற வைரமுத்து போன்ற சிறந்த கவிஞர்களின் பாடல்கள் அனைத்தும் இன்று திரைப்படங்களில் இசையாகத்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்றால் இதுதான் இசையின் வெற்றி. இசையும் இயலும் சேர்ந்துதான் நம்மை இங்கு ஆட்டி கொண்டிருக்கின்றது என்றால் இதுதான் தமிழின் சிறப்பு. இசை மட்டும் போடுமா, நாடகமும் வேண்டும். இன்று நமது நாம் அனைவரும் நடிப்பு திலகமாக பொழுது கொண்டிருப்பவர் சிவாஜி கணேசன். அவரின் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற வேடம் அணிந்து எனது மீசை துடிக்கிறது, அதை அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது என்று சிறந்த வசனத்தை தனது நடிப்பின் மூலமாக வியந்து காட்டியவர் நமது நடிப்பு திலகம் சிவாஜி கணேசன். அது மட்டுமா, கப்பலோட்டிய தமிழன், அப்பர், கர்ணன் போன்ற சிறந்த கதாபாத்திரங்களை நாம் கண்முன்னே கொண்டு வந்தவர் சிவாஜி கணேசன் என்றால் அதுதான் நடிப்பின் சிறப்பு. இதுபோன்று இயல் இசை நாடகம் அனைத்தும் தமிழுக்கு இன்று பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றதெல்லாம் இதுதான் முத்தமிழின் சிறப்பு. முக்கனி சுவையும் முத்தமிழ் மொழியும் சுவைக்க சுவைக்க இனித்து கொண்டே இருக்கின்றது. அதனால் தான் எனவோ தமிழுக்கும் அமுதென்று பேர் என்று கூறினான் புலவன். எனவே தமிழ் இங்கு சிறப்பாக இருந்ததற்கு காரணம் இயல் இசை நாடகம் என்னும் அணிகலனை உடுத்தியமேதான் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இயல் இசை நாடகம் எத்தகைய பெருமை பெற்றது என்பதை தன்னுடைய பல்வேறு பொருள்களிலே அவர்கள் கோகுலப்பிரியா அவர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து மூன்றாவதாக வர இருப்பவர், மூன்று என்பது குருஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண் மூன்று என்று சொல்வார்கள். சந்திரனும் குருவும் இணைந்திருந்தாலே குருச்சந்திர யோகம் வரும் என்று சொல்லப்படுவது. இரண்டுக்கு அப்புறம் வருகிறது மூன்று. அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுக தெரித்த குறள் என்று திருக்குறளை பற்றி பாரதி பெருமான் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய தமிழிலே அவர் சொல்லியே அந்த தமிழை பற்றி பேசுவதற்காக அணு பாரதி இங்கே வருகிறார்கள். பழனிவேல் ஐயா அவருடைய பெயர்த்தீங்களா? அதை பெயர் பேத்தி.
அவையில் நிறைந்திருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் பணிவான வணக்கம் என்று இயற்தமிழிலும் வணக்கம் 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 பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே என்ற இசைத்தமிழிலும் வானம் பார்த்த பூமிக்கு நாங்க வணக்கம் சொல்ல வந்தோம் ஐயா.
ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் அழகாயிருக்கும் மக்காவுக்கும் நண்பருக்கும் நடுவருக்கும் நாளும் தெரிஞ்ச நாட்டு மக்களுக்கும் வணக்கம் சொல்ல வந்தேனையா, வணக்கம் சொல்ல வந்தேனையா. ஆக முத்தமிழிலும் வணக்கம் சொல்லி அனுபாரதியாகிய நான் என் பேச்சை தொடர்கிறேன். முத்தமிழ் முத்தமிழ் என்பது இயல், இசை, நாடகம் என்ற மூன்று கூறுகளின் பிரிவுகளின் தொகுப்பாகும். இதில் இயல் என்பது பேச்சு மற்றும் எழுத்து வடிவில் உள்ள தமிழ், இசை என்பது பாடும் மற்றும் இசைக்கும் தமிழ், நாடகம் என்பது ஆடல் மற்றும் பாடலுடன் கூடிய தமிழ். சங்கத்தமிழ் மூன்றும் தா. இது ஔவை பாட்டியின் வேண்டுதல். இதிலிருந்தே முத்தமிழின் பெருமையை நாம் அறியலாம். முத்தமிழில் இயற்றமிழ். இயல் தமிழ் என்பது இயல்பான பேச்சு மற்றும் எழுத்து வடிவில் உள்ள தமிழாகும். இது மக்களிடையே உள்ள உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்தும் விதத்தில் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இது உரைநடை, செய்யுள், இலக்கணங்கள் மற்றும் உலக பொருள்களை அனைத்தையும் விளக்கும் திறனை பெற்றுள்ளது. இயல் தமிழ் இயல் தமிழ் நூல்களுக்கு உதாரணம் தொல்காப்பியமாகும். இது த இயற்தமிழ் நூல்களிலேயே மிகவும் பழமை மிக்க நூலாகும். முத்தமிழில் இசைத்தமிழ். இசை என்பதன் பொருள் மியூசிக் என்பதாகும். இது பல்வேறு ஒ வித்தியாசமான ஒலிகளின் தொகுப்பாகும். இன் இசை நமது வாழ்வில் எவ்வாறு இணைந்துள்ளது என்றால், நம் பிறப்பு முதல் இறப்பு வரை, அதாவது தாலாட்டு முதல் ஒப்பாரி வரை நம் வாழ்வில் பின்னி பிணைந்துள்ளதே என்று சொல்லலாம். இசையை சிரவணக்கலை என்றும் கூறுவர். இசைக்கு வேறு பொருளும் உண்டு. நம்மை அடக்குவது, அதாவது ம மனிதர்களையும் மற்ற உயிரினங்களையும் பணிய வைப்பது இசையாகும். முத்தமிழில் நாடகத்தமிழ். மொழி மொழியின் சரளத்தன்மை இயலாகும். பாடும் தமிழ் இசையாகும். நான் நடித்து காட்டுவது நாடன நாடகமாகும். நாடகத்தமிழ் பாமர மக்களுக்கு நல்ல அறிவை கொடுக்கிறது. நாடகத்தமிழ் என்ப நாடகத்தமிழை பழந்தமிழ் கூத்து என்றும் குறிப்பிடுகிறது. கூத்து என்பதன் பொருள் நம் கா பன்னிசைக்கு ஏற்ப காலடி வைத்து நடனமாடுவதாகும். நாடகம் எனப்படுவது கதை நிகழ்வுகளை காட்டும் தொடர் கூத்து. அது மட்டும் உங்களுக்கு நான் ஒரு தகவல் சொல்லட்டுமா? நான் முதல் தலைமுறை, தந்தையும் தாயும் இரண்டாம் தலைமுறை, பாட்டனும் பாட்டியும் மூன்றாம் தலைமுறை, பூட்டனும் பூட்டியும் நான்காம் தலைமுறை, ஓட்டனும் ஓட்டியும் ஐந்தாம் தலைமுறை, செய்யோனும் செய்யோளும் ஆறாம் தலைமுறை, பரனும் பறையும் ஏழாம் தலைமுறை. பரன் கூட்டல் பறை பரன்பரை. நம் தமிழ் மொழியில் மட்டும்தான் இவ்வளவு உறவுகள் உறவுகளுக்கு இடம் கொடுத்து இருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, கணிதத்தில் ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், நூறாயிரம், பத்து நூறாயிரம், கும்பம், களம், கற்பம், அற்புதம், மிக அற்புதம், கோடி, கற்பம், நிகர்ப்பம், பதுமம், சங்கம், வெள்ளம், அந்நியம், அட்டம், பரட்டம், பூரியம், முக்கோடி, மகாயுதம் என்று கணிதத்திலும் இந்த அளவுக்கு எந்த மொழியும் இடமதிப்பீடு கொடுத்தது கிடையாது. இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் ந- நம் முண்டாசு கவி பாரதிக்கு தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், ஹிந்தி, மலையாளம், வங்காளி, கன்னடம், ஹிந்தி, உருது, ஆங்கிலம், அரபு போன்ற பல மொழிகள் தெரியும். ஆனால் அவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடினார்.